Praise the Lord. எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறீங்களா? கர்த்தர் நமக்கு கொடுத்த இந்த புதிய மாதத்திற்காக நான் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். கர்த்தருடைய பெரிதான கிருபையினாலே தேவன் இந்த செப்டம்பர் மாதத்தை காணும்படி கர்த்தர் நமக்கு உதவி செய்திருக்கிறார். கடந்த 8 மாதமும் தேவன் நம்மை கிருபையாய் பாதுகாத்தார். கடந்த மாதம் முழுவதும் தேவன் உங்களோடு கூட இருந்து எல்லா காரியங்களையும் நன்மைக்கு ஏதுவாய் அவர் செய்ததற்காய் நான் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த மாதத்திலேயும் தேவன் உங்கள் வாழ்விலே பெரிய காரியங்களை செய்ய அவர் வல்லவராய் இருக்கிறார். இந்த செப்டம்பர் மாதத்தினுடைய வாக்குத்தத்த செய்தியை நாம் கேட்க போகிறோம். லூக்கா புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 49வது வசனம். வல்லமை உடையவர் மகிமையானவைகளை எனக்கு செய்தார். பாருங்கள், இந்த மாதத்தினுடைய வாக்குத்தத்த வசனம், வல்லமை உடையவர் மகிமையானவைகளை எனக்கு செய்தார். இந்த மாதம் ஒரு வல்லமையின் மாதம், the month of might. கர்த்தர் இந்த மாதத்திலே வல்லமையான காரியங்களை செய்ய அவர் வல்லவராக இருக்கிறார். நாம் ஆராதிக்கிற தேவன் எப்படிப்பட்டவர் தெரியுமா? அவர் வல்லமை உடையவர். நாம் ஆராதிக்கிற தேவனுக்கு பல நாமங்களை சொல்லி நாம் அவரை மகிமைப்படுத்துகிறோம். அவர் யெகோவா ஈரே, அவர் யெகோவா ராஃபா, அவர் எல்ரோகி என்று சொல்லி பல நாமங்களை நாம் சொல்லுகிறோம். அவருக்கு இன்னொரு நாமமும் இருக்கிறது. அந்த நாமம் என்ன தெரியுமா? எல் கிபோர். எல் கிபோர் என்றால் மைட்டி என்று அர்த்தம், ஸ்ட்ராங் என்று அர்த்தம். இந்த மாதத்துல வல்லமை உடையவர் உங்க வாழ்விலே பலத்த காரியங்களை செய்ய வல்லவராயிருக்கிறார். பாருங்க, அநேக சூழ்நிலையில நம்முடைய வாழ்க்கையில் நம் பலவீனத்தை நாம் ஃபேஸ் பண்ணுவோம். இந்த விஷயத்துல நான் பலவீனமா இருக்கிறேனே, என்னை யார் பலப்படுத்த முடியும்? அடிக்கடி எனக்கு இந்த பலவீனம் வந்து விடுகிறதே. சரீரத்தில் இருக்கலாம், மனதளவில் இருக்கலாம். ஆனால் இந்த மாதத்துல நீங்க சொல்லணும், கர்த்தாவே உம்முடைய வல்லமை என்னை பலப்படுத்தட்டும், உம்முடைய வல்லமை என்னை நிரப்பட்டும். பைபிள்ல நிறைய இடங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு, கர்த்தருடைய வல்லமை இறங்கிற்று, கர்த்தருடைய வல்லமை வெளிப்பட்டது. அந்த வல்லமை வெளிப்படும் பொழுதெல்லாம் சூழ்நிலைகள் மாறும், எல்லா இடங்கள்ல பலன் உண்டாகும். பாருங்கள், இந்த நாள்ல நான் விசுவாசத்தோடு சொல்றேன், இந்த மாதத்துல கர்த்தருடைய வல்லமை நீங்க காண்பீர்களே ஆனால் அது உங்களுக்கு பலனை கொண்டு வரும். பாருங்க, அந்த மரியாளுடைய வாழ்க்கையில் இதெல்லாம் நடக்குமா அவர் நினைத்தால், ஆனால் பரிசுத்தாவியானவர் அதை நடக்க வைத்தார். பரிசுத்தாவியானவர் அவருக்கு பலனை கொடுத்தார். அந்த பலன் தான் முடியாததை முடிய செய்தது. இந்த மாதத்துல கர்த்தருடைய வல்லமை உங்களோடு இருக்கும் பொழுது உங்களை பலப்படுத்தும். அது மட்டும் இல்ல, முடியாததை முடிய செய்யும். எது நீங்க இது முடியாதுன்னு நினைக்கிறீங்களோ, இந்த டாஸ்க் நான் இதை எடுத்துட்டேன், இதை என்னால் முடிக்க முடியல நினைக்கிறீங்களோ, அதையும் கர்த்தர் முடிய பண்ணுவார். அது மட்டும் இல்லை, கர்த்தருடைய திட்டத்தை நிறைவேற்ற இந்த வல்லமை உங்களுக்கு உதவி செய்யும். இந்த மாதத்துல தேவ திட்டத்தை நிறைவேற்றுவதற்கு பரிசுத்த ஆவியானவர் தம்முடைய வல்லமை உங்கள் மேல் ஊற்றுவாராக. சோர்ந்து போகாதீங்க. இந்த மாதத்துல தைரியமா இருங்க. கர்த்தரிலும் அவருடைய சத்துவத்தின் வல்லமையிலும் பலப்படுங்கள். வசனம் சொல்லப்பட்டிருக்கு. அந்த வல்லமையை குறைத்து மதிப்பிடாதீர்கள். சாதாரண வல்லமை அல்ல, கர்த்தருடைய வல்லமை பெரியதாயிருக்கிறது. அந்த வல்லமை இன்றைக்கு உங்கள் மேல் விழட்டும். அந்த வல்லமையினால் நீங்க பலப்படுங்க. உங்க சரீரத்தை இந்த நாள் பலப்படுத்துவார். இந்த செப்டம்பர் மாதத்தில் உங்கள் ஆத்தும ஆவியை பலப்படுத்துவார். இந்த வல்லமை உங்களோடு கூட இருந்து வல்லமையான காரியங்களை செய்ய போகிறது. நீங்கள் எதிர்பார்க்கிறதை விட பெரிய காரியங்கள் இந்த மாதத்தில் கர்த்தர் செய்வார். உங்களுக்கு ஜெபிக்கிற பரிசுத்த பிதாவே, வார்த்தை ஆசீர்வதித்து இந்த செப்டம்பர் மாதத்தில் உம்முடைய வல்லமை வாழ்வில் விளங்க செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.